ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சின்ன வெங்காயம் வச்சு ஒரு சம்பல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சில சிலவங்க வடகம் ரொம்ப பிடிக்கும். இந்த மழை சமயங்களில் பார்த்தீங்கன்னா வெயில் இல்லாத காரணத்தினால நீங்கள் போட முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இதே போல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வடகம் டேஸ்ட் அப்படியே இருக்கும் இந்த ரெசிப்பியில். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கால் கிலோ இரநூத்தம்பது கிராம் இருக்கும். இதுக்கு வறுக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னா இது குத்து பருப்பு, அதாவது உருட்டு பருப்பில் உடைச்ச பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டே ரெண்டு வத்தல் போதும் காரத்துக்கு. என்னென்னா இதில் புளி சேர்க்க சேர்க்காத காரணத்தினால ரெண்டு வத்தல் தாராளமாக போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா ஒரு சின்ன வத்தல் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை என்ன பண்ணுங்கள், இதே போல் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நிறைய பேருக்கு உரிக்க கஷ்டமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெங்காயத்தில் முன்னையும் பின்னையும் நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இதே போல் உரிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. இப்போ ஒரு கடாயில் ஃபஸ்ட்டு வறுக்கக்கூடிய பொருட்களை நம்ம வறுத்துருவோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த வத்தலை போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் போதும். நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் மீதி உள்ள நம்ம அந்த கடுகு, அந்த குத்து பருப்பு இதை எல்லாத்தையும் சேர்த்து இதோட நம்ம வதக்கி இதோட நம்ம வறுத்துற வேண்டியதான். நல்லா பொன்னிறமாக ஆகணும். ஒரு மீடியம் ஃப்ளேமை அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக வறுத்துக்கோங்க. இப்போ வறுக்கும் பொழுது அதோட வாசனையே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வடகம் பிடிக்கிறவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு கட்டாயம் பிடிக்கும். இது தயிர் சாதம், நல்ல சாம்பார் சாதம், ஒரு இட்லி தோசைக்கு கூட அவ்வளவு சூப்பராக இருக்கும் பாருங்கள் இந்த வெங்காய சம்பலானது. நீங்களும் வீட்டில் அழகாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பவுடராக திரிக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா கொர கொரப்பாக திரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் கடுகும் போட்டு கொஞ்சம் வெள்ளை உளுந்து கொஞ்சம் கூடுதலாகவே போடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த நறுக்கி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த சமயத்தில் நீங்கள் நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் கேட்பீங்க, நீங்கள் இதுக்கு பதிலாக நாங்கள் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்கலாமான்னு. கண்டிப்பாக தாராளமாக சேர்க்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்க்கும் பொழுது அந்த வடகத்துடைய அந்த ஒரிஜினல் ஸ்மெல் அதில் நல்லா கிடைக்கும் பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு அந்த வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு தான். ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பல் பூண்டை இதை வந்து லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வதங்கும். அந்த லைட்டாக அதை ஒதுக்கி வச்சுட்டு அந்த எண்ணெயில் நல்லா சூடான எண்ணெயில் இந்த வெள்ளை இந்த பூண்டை போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயமானது நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா பொன்னிறமாக வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற எல்லா இதெல்லாம் சேர்க்க வேண்டியது வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்னோடய சேனலில் நான் வந்து லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டில் துவையல் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல தயிர் சாதம், கஞ்சி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயத்தில் கிருணிப்பழ மைசூர் பாக்கு, அந்த சின்ன வெங்காய சாதம் இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலையும் இதோட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு உப்பு வந்து உப்பு மட்டும் கொஞ்சம் தேவைக்கு போடுங்க. தேவைப்பட்டால் கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு அரை ஸ்பூன் காயப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் இதை சேர்த்துட்டு இதோட நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் நல்லா வெங்காயம் நல்லா வெந்தும் அதே சமயத்தில் நிறம் மாறி வரும். அந்த சமயத்தில் நம்ம திரித்து வச்சுருக்க அந்த பொருட்களை அதோட ஆட் பண்ணிடுவோம். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நல்லா தாராளமாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்ம இந்த எண்ணெய் சேர்த்து வதக்கிறத பொறுத்து அது எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணுறோங்கிறது இருக்குது. இப்போ முக்கால்வாசி நல்லா இந்த வெங்காயம் நல்லா வெந்து அதே போல் நல்லா நிறம் மாறி வந்த சமயத்தில் நம்ம அந்த திரித்து வச்சுருக்க இந்த பவுடரை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு லோ அண்ட் மீடியமில் வச்சுக்கோங்க. ஏன்ட்டா இந்த நேரத்தில் நம்ம உப்பு எல்லாம் சேர்த்ததுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால கொஞ்சம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் இதே போல் வதக்கி எடுத்துக்கோங்க. நிறம் நல்லா மாறணும் பாருங்கள். இதே சமயம் இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் போட்டு எடுத்து அதை என்ன பண்ணுங்க, அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் கூட நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்ல ஒரு தொ ஒரு உதிர உதிர இருக்கும். அதையும் கூட நீங்கள் ஈஸியாக ஒரு ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் அப்படி வெங்காயம் அப்படி முழுசாக தான் இருக்கும். இது வந்து நம்ம சாதத்துக்கு தொட்டு சாப்பிடையில சூப்பராக இருக்கும். இதே போல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சிட்டுனாலே அது ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் உள்ள ஸ்டேஜில் தான் நான் சொன்ன மாதிரி மிக்சி ஜாரில் மொத்தமாக போட்டு கூட நீங்கள் திரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அருமையான ஒரு வடகம் டேஸ்ட்டில் இந்த சின்ன வெங்காய சம்பல் ரெடி ஆயிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.